நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் 5ஆம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. 6ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான், 8ஆம் தேதியும் ஜூன் மாசம் 8ஆம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் 27ஆம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி, தனுசு ராசியுடைய உள்ள ஸ்பெஷல் என்ன தெரியுமா? ஒரு காரியத்துல குறி வச்சு இறங்கிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதுதான் தனுசு ராசியுடைய குணமே. நினைச்ச விஷயத்த முடிக்கணும், அதான் தனுசு. நல்ல ஒரு பொறுமையான குணம் இவங்கள்ட்ட மட்டும் ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டீங்கன்னா அது ஒரு பொறுப்பா அதை கரெக்டா கொண்டு போய் எப்படி சேர்க்கணும், கரெக்டான ஒரு பிளான் போட்டு கரெக்டா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த தனுசு ராசி தான்.
குடும்பத்துல அப்பாவுடைய சுமையை தூக்கி வச்சு இவங்க சுமக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி. குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து குடும்ப தலைவராக இவர் இருந்தாலும் அங்கேதான் அவர் தான் குடும்ப தலைவராக இருப்பார். தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான ஒரு குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க தனுசு கிட்ட சூப்பரா இருக்கும். நான் பயங்கரமான ஆள், தைரியமான ஆள், திறமையான ஆள், என்கிட்ட அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, கரெக்டா எல்லாரையும் மதிக்கக்கூடிய தன்மை என்கிட்ட இருக்குன்னு சொல்லி கரெக்டா சொல்லுவார். இவர் அடாவடியானா பேச மாட்டார், அன்பால ஒருத்தனை சாச்சிட்டு போயிடுவார். அதாங்க தனுசு. சூப்பரான ராசி. ஒரு 10 பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரே ராசி யாருன்னா நீங்க மட்டும்தான். உங்கள்கிட்ட ஞானம் இருக்கு, அறிவு இருக்கு, அதை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆள். எல்லாரும் அடித்தடியில தான் சாமிப்பாங்க, நீங்க அன்பாலே ஒருத்தனை அடிச்சிருவீங்க. அந்த அப்படிப்பட்ட குணம் உங்கள்கிட்ட இருக்குது, அதை வெளியில கொண்டாங்க எல்லாமே நீங்க தான் பெரிய கிங்கு. நீங்க அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாசம் கண்டிப்பா ஜூன் மாசம் நல்ல விஷயம் அது நடந்துருச்சு, இனிமே நடக்க போகுது. இதை விட்டுறாதீங்க இந்த மாசத்துல. தயவு செய்து ஒரு பொது பலனா தனுசு ராசி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல பாருங்க, இந்த மாசத்துல எதுவும் திசா புத்தினா ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரு பிறந்த தேதி பிறந்த நேரத்துக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய தொடர்பு திசை வருது, புத்தி வருது, இது எப்படி இருக்கும், இந்த மாசத்துல இருந்து இந்த மாசத்துக்குள்ள அது எப்படி நடக்க போகுது, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, உங்க ஜாதகத்துல எப்படி பலன் இருக்குன்னு பார்த்துக்கங்க தயவு செய்து. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கிரகம் மாறும் இந்த மாசத்துல, இந்த கிரகத்தோட தொடர்பு வரப்போங்க, இப்ப இது பண்ண போறீங்க, வீடு வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, வெளியூர் போக போறீங்க, இதுல கவனமா இருங்க, அதுல அப்படி இருங்க இப்படி இருங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு பிறப்பு தாஜை வச்சு தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன்னு சொல்றோம். ஏன்னா ஜாதகத்துல தசாபுத்தியும் எடுத்துக்கிட்டு இந்த கோச்சார பலனை ரெண்டையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலன் கரெக்டா எடுக்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோலையும் பொது பலனா கொடுக்கிறது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனா கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 3ஆம் இடத்துல பாருங்க குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 3ஆம் இடத்துல சாரி ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதுவும் கும்பராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, மீன ராசி சஞ்சாரம் செய்றாரு. 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மேஷத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 7ஆம் இடத்துல குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில். அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, 9ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல 3 கிரக பயிற்சி இந்த மாசத்துல சூப்பரா இருக்குது. ஒண்ணும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பயிற்சி ஜூன் மாசம் கரெக்டா 6ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் நீசத்துல இருந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வருகிறார், சிம்மத்துக்கு. செவ்வாய் கேது இணைவு. அடுத்து 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பார்க்கிறார். சூப்பரான ஒரு யோகங்கள். 20ஆம் தேதி புதன் பகவான் 8ஆம் பாவத்துக்கு வர்றார். இது அதை விட டபுள் யோகங்கள். அப்ப இது எல்லாமே பாருங்க கிரகத்தோட அமைப்பு. எந்த கிரகம் கெட்ட இடத்துல இல்ல, கெட்ட விஷயத்துல எதுவுமே இல்லை.
ஜூன் மாசம் 15க்கு அப்புறம் பாருங்க, செம்ம லக்கு இருக்குது, கண்டிப்பா இருக்குது தனுசுக்கு. தனுசு லக்க பார்க்கணும், லக்கை எடுக்காம வெளில வர மாட்டாங்க. ஏன் ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும், பாத்துக்கோங்க. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம், ஜெயம், பாத்துக்கோங்க. உங்களால ஜெயிக்க முடியும், அதை மட்டும் விட்டுறாதீங்க தனுசு ராசி. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, உடம்பு உபாதை, மருத்துவ செலவு, விரைய செலவு, கணவனை பிரிஞ்சிட்டீங்க, படிப்பு கல்வி சரியா இல்லை, எல்லாமே பார்த்துட்டு அசால்ட்டா உட்காந்துருக்காரு. என்னென்ன வாழ்க்கையில அவமானம் பண்ணுயா, இதாயா என் பொழப்பா அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டத்துக்கு தள்ளப்பட்ட ஒரே ராசி தனுசு ராசி தாங்க. எல்லா வேலையிலும் மேலதிகாரிட்ட பிரச்சனை, வேலையும் கிடைக்கல, உத்தியோகமும் கிடைக்கல, எல்லாமே தாமதமா இருக்கு, படிப்பு கல்வியும் சரியா அமையல, எதிர்பார்த்த என் குழந்தை நல்லா படிக்கும் மார்க் எடுத்து பார்த்தேன் அந்த மார்க்கும் சரியா அமையல, இது மாதிரி நிறைய ஒரு மன வருத்தத்துல இருந்தது யாருங்க? தனுசு ராசிங்க. அம்மாவுடைய உடலோ, அப்பாவுடைய உடலோ, கூட்டாளிட்ட பிரச்சனையோ, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனையோ, இல்ல வேலையில பிரச்சனையோ, இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, நிறைய பேர் பார்த்துட்டாங்க. ஒரு பணத்தை என்கிட்ட கொடுத்துருக்காங்க, அந்த பணத்தை வாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு இடம் மூலியமா எனக்கு காசு வரணும், பூமி மூலம் காசு வரணும், அந்த பணம் என்ன கிடைக்காம நான் தடுமாறுறேன், அதை வந்துட்டா எல்லா பிரச்சனையும் கடன் பிரச்சனை முடிச்சுட்டு நான் நிம்மதியா இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு இருக்கிறாங்க. ஆனா எதுவுமே கிடைக்காம இருக்கவங்க இருக்கிறாங்க. இனிமேதாங்க உங்க வாழ்க்கையில எல்லாமே மாறுது. வாழ்க்கையில என்னென்ன மாத்தணுமோ எல்லாமே மாத்துங்க. ஆனா எல்லாமே வெற்றியா வரும், உங்களுக்கு தோல்வியல் கிடையாது. நல்லா பாத்துங்க தனுசு ராசிக்காரங்க. இனிமே உங்களால ஜெயிக்க முடியும். இனிமே ஜெயிக்க பிறந்தவங்க யாருன்னா நீங்க மட்டும்தான். லைஃப்ல என்னென்ன சாதிக்கணுமோ எல்லாமே சாதிச்சுங்க. நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்து பாத்துங்க. தனுசை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு. என்னங்க முதல் எடுத்தோன்னா பயங்கரமாகும். யார் எத்தனை பேர் அரசாங்க வேலை எழுதுறீங்க? எடுத்தோன்னா நான் ஸ்ட்ரைட்டா வர்றேன். அரசாங்கத்துல எத்தனை பேர் உதவி கேட்டிருக்கீங்க? எத்தனை பேருக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிளியர் ஆகணும்? இது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த ஜூன் மாசத்துல பாருங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, எப்படிப்பட்ட கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனைனாலும் உங்க பக்கம் சால்வ் ஆக மாதிரியும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க, எழுதுங்க மாணவ மாணவிகளை, கண்டிப்பா எழுதுங்க. ரிசல்ட் தாறுமாறா இருக்கும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்களாம் தாறுமாறான ரிசல்ட், பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு பாத்துங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, எத்தனை பேருக்கு வீடு இடத்துல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, அம்மாவுடைய சொத்துல அப்பாவுடைய சொத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த சொத்து பிரச்சனை சரியாகும். சொந்தமா வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ எல்லா யோகமும் சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானத்துல பெரிய லெவல சாதிக்கிறது நீங்களா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லா கிரகத்துடைய குருவுடைய பார்வையும் சூப்பரா இருக்கு, புதனுடைய பார்வையும் சூப்பரா இருக்கு, சூரியனுடைய பார்வையும் சூப்பரா இருக்குது.
அப்ப வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். இப்ப நகை வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே இதுல காசு பணத்தை போடுங்க. புதுசா பழைய வண்டியை கொடுத்து புதுசு வண்டி எடுக்கிறது, இது மாதிரி அமைப்புலாம் நிறையவே இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் ஓகே ராஜா. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை ஜூன் மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் மனம் முடிப்பார். வீட்டை சுபகாரியம் நடக்கும். 6ஆம் தேதிக்கு அப்புறம் சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு தந்தையுடைய ஆரோக்கியம், தாயுடைய ஆரோக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. தாய் மாமா உறவு நல்லா இருக்கும் பாத்துங்க. ஜாதக தசாபத்தி நல்லா இருந்தா நிறைய பேர் வெளிநாட்டை வேலை பார்க்குறீங்களா, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்களா, ப்ரொமோஷன் எத்தனை பேர் வெயிட் பண்ணிருக்கீங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும். இங்கே வேலை பார்க்கணும் ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை கிடைக்காத அனைவரும் வேலை உத்தியோகம் கிடைச்சிரும் பாத்துக்குங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை ஜாதக தசாபத்தி நல்லா இருந்தா கணவனை பிரிஞ்சவன ஒண்ணு சேர்ந்துருவாங்க. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரிக்கு எத்தனை பேர் வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதக தசாபதி வந்து தூக்கி வச்சு இனிமே தொழில் அடிங்க, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் இருக்குது. 10ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பாருங்க பலம் ஆயிட்டார், குருவோட சேர்ந்து உட்காந்துருக்க. அப்ப நீங்க தொழில் பண்ணக்கூடியவங்க நல்லா பண்ணுங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் இருக்குன்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுத்துக்கிட்டே இருக்கும். குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார், காசு பணத்தை கொட்டிக்கிட்டே இருப்பார். யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்கள இப்ப எல்லாமே லாட்ரி யோகம் இப்ப ஆரம்பத்துல வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும் பாத்துக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன் நம்ம ஜாதகத்தை முப்பது வெற்றி நிச்சயமா இருக்கும். பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்னா சூப்பரா இருக்கும் பாத்துங்க. கூட்டாளிகள் பண்ண பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். டிரைவிங் சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா கலை சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு பட்டைய கலக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது பாரு. இப்ப நட்சத்திர பலன்கள் போகும்போது முதல் நட்சத்திரம், மூல நட்சத்திர பலன்கள், தன்னம்பிக்கையான குணம், ஒரு தைரியமான குணம், எதுவுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு பக்குவமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்பதாங்க வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, குழந்தை பாக்கியம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், திருமண பேச்சு, கல்யாணத்துல நிறைய ஒரு தடைகள் நீங்கிறது, வேலையை கிடைக்கலாம், வேலை கிடைக்கிறது, வேலையில பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இப்ப சாதகமா வருது பாத்துக்குங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா நல்ல ஒரு விஷயம் நடக்க போது பாத்துக்குங்க இந்த ஜூன் மாசத்துல. அடுத்து பூராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும், ஒரு தன்மையான குணமும் உங்கள்ட்ட இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க, ரொம்ப டீசெண்டா இருப்பீங்க. இப்ப பாருங்க, சுபகாரியம், சுப செலவு, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். இனிமே ஒரு ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரும். ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி உங்க பக்கம் தேடி வரும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு எல்லாமே சூப்பரான ஒரு அமைப்புக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு பாருங்க இந்த புராணத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் இனிமே பயப்படாதீங்க. உங்களுக்கு சூரியனுடைய தொடர்பு பக்காவா இருக்கு. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம். யாருக்கெல்லாம் லக்னத்தை சூரியன் அவங்களும் அரசாங்க வேலை எழுதுங்க. IAS, IPS field, computer சம்மந்தப்பட்ட வேலை, எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ வேலை, இது எல்லாமே பட்டைய கலவை புரிய பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க வேலை உத்தியோகம் அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு பாருங்க இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். பிடிச்ச பின்ன காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்குடி வரக்கூடிய அமைப்புலாம் நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்யும் பாத்துக்கோங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.